மக்களே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய வணக்கம். நம்மளோட போட்டு இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும். நம்ம போட்டு பார்த்தீங்கன்னா 3 நாள் கடலில் தங்கி இருந்து மீன் பிடிச்சிட்டு ஃப்ரைடே வந்து கரைக்கு வந்திருந்தோம்னு நினைக்கிறேன். ஃப்ரைடே தேர்ஸ்டேன்னு தெரியல, மறந்து போயிடுச்சு. ஸோ அன்னைக்கு பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நமக்கு வந்து மீன் விற்கிறதுக்குள்ள டோக்கன் வந்து கிடச்சிருந்துச்சு. நம்ம போட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய கிளாத்தி மீன்களை வந்து கொண்டு வந்திருந்தோம். அதை வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இப்போ தான் வந்து அந்த மீன்களை வந்து விற்று முடித்தோம். ஸோ அதை தான் நான் எவ்வளோ விற்றோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ ஆல்ரெடி நம்ம மீன்களெல்லாம் இறக்கிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கணவாய் மீன்களை வந்து ஏலத்துக்காக நம்ம போட்டில் வந்து இப்போ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து நம்ம போட்ல இருந்து தட்டு போட்ட அந்த கிளாத்தியையும் அது எவ்வளோ விற்றது அப்படிங்கிற அந்த விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். இங்கே பாருங்க, நம்ம போட்டு இருந்தால் தெரியுது பார்த்தீங்கல்ல. இதுக்கு அப்படியே நேரம் வந்து இங்கே நம்ம வந்து கிளாத்தி மீன்களை வந்து தட்டு போட்டிருந்தோம். நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9 மணிக்கு இந்த மீன்களை வந்து தட்டி போட ஆரம்பித்தோம். அதாவது ஏலத்துக்காக இதில் தட்டி போட ஆரம்பித்தோம். போட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா காலைல ஒரு 6 மணி வரைக்குமே வேலை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த அளவு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு வேலைங்க பாருங்க. நம்ம தட்டி போட்டதுல வந்து நிறைய மீன்களை வந்து எடுத்துட்டாங்க, வாரி எடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் மீன்கள் பார்த்தீங்கன்னா இன்னும் மிச்சம் மீதி இருக்கு. இந்த ஒரு குப்பம் குப்பமாக தெரியுதுல, இதுல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதை மாதிரி நம்ம ஒரு 33 குப்பம் வந்து பார்த்தீங்கன்னா தட்டி போட்டிருந்தோம். ஒவ்வொரு குப்பத்துலையும் பார்த்தீங்கன்னா 40லேருந்து 45 பாக்ஸ் மீன்களை வந்து போட்டு வச்சிருந்தோம். அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஒரு 1350 பாக்ஸ் கிளாத்தி மீன்களை வந்து நம்ம போட்ல வந்து பிடிச்சி வந்திருக்காங்க. எல்லாத்தையும் வந்து தட்டி போட்டோம். காலைல வந்து ஒரு 7 மணிக்கு வந்து ஏலம் நடந்துச்சு. ஏலத்துல வந்து இது என்ன தொகைக்கு போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா 3,06,000 ரூபாய்க்கு வந்து இந்த மீன்களை வந்து ஏலத்துல வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. கிலோ பார்த்தீங்கன்னா 11 ரூபா வந்து போயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அமௌண்ட்டும் கிடையாது, ரொம்ப மோசம் கிடையாது. எதுக்குன்னா இங்கே பாருங்க, உங்களுக்கு நல்லா தெரியும். அங்கே எவ்வளோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளாத்தி மீன்களை தான் வந்து நிறைச்சி போட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ வந்து ரேட் அந்த அந்த அளவுக்கெல்லாம் இல்லை. அதாவது எப்போவுமே வந்து மீன் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா வந்து ரேட் அதிகமாக இருக்கும். மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதான் வந்து எப்போவுமே வந்து இருக்க ஃபார்முலா. ஸோ இப்போ மீன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கனால பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்குது. இது வந்து இதுக்கு முந்தின நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இதோட அடிமட்டமான ஒரு விலை, அதாவது கிலோ 9 ரூபா 10 ரூபா வரைக்கும் போயிருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 1 ரூபா 1 2 ரூபா வந்து கூடி இருக்கு. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இதுதான் நம்ம போட்டில் பிடிச்ச கொழுவாழை மீன். இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் கொண்டு வந்திருந்தோம். 3000 ரூபா இது வந்து எடுத்தது. மற்றபடி பார்த்தா சொல்லும்படியா இல்லை. இதனால பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் எந்த அளவுக்கு கிடைக்கும்னா 3 2 கடலில் கஷ்டப்பட்டது போய் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப கம்மி தான். ஏன்னா நம்ம வந்து ஒரு 800 லிட்டர் டீசல் வந்து இதுக்காக கடலில் வந்து செலவு பண்ணியிருக்கோம். அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு 60,000 ரூபாய் கிட்ட வந்துடும். அப்புறம் பேட்டா, அப்புறம் செலவு, அதெல்லாம் வந்து ஒரு தொகை வந்துடும். ஸோ எப்படி என்ன ஆகுங்க இன்னும் கொஞ்சம் கணக்கு போட்டு பார்த்தா தான் தெரியும் ஆக்சுவலாக. ஆனால் எனக்கு இருக்க கெஸ்ஸிங்கு நான் இருக்கிறத சொல்கிறேன். ஒரு சொல்லணும்னா ஒரு கம்மியான ஒரு அமௌண்ட் தான் கிடைக்கும். ஆனால் ஆட்கள் பார்த்தீங்கன்னா என்னால் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. கடலில் வந்து ரெண்டு நாள்லேயே வந்து இத்தனை பாக்ஸ் மீன்கள்லாம் கொண்டு வரது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விளையாட்டு கதை கிடையாது. அதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஈவன் வந்து சாப்பிட்றதுக்கு கூட அங்கே டைம் இருக்காது. கையில் கிடைக்கிற ஒரு பழத்தையோ கொஞ்சம் சிப்ஸையோ ஒரு பிஸ்கெட்டையோ எடுத்து வாயில போட்டுட்டு மாங்கு மாங்குன்னு வேலை பார்ப்பாங்க. 2 நாள் இதெல்லாம் பிடிச்சி வர பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம் கடலில். அதுவும் இப்போ போன டைம்லாம் பார்த்தீங்கன்னா காற்றுலாம் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதனால பார்த்தீங்கன்னா வேலை பார்த்தா ரொம்ப அதிகம். 2-3 பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ஜுரி ஆச்சு. நான் வந்தோடனே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலாம் கூப்பிட்டு போயிட்டு அவங்களெல்லாம் மெடிசன்ஸ்லாம் வாங்கி கொடுத்துட்டு கூப்பிட்டு வந்தேன். ரொம்ப கஷ்டம். உழைப்புக்கேற்ற ஒரு பலன் கிடச்சிச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல இன்னும் நல்ல ரேட் கிடச்சிச்சுன்னா இது நல்ல ஒரு தொழிலாக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சுமார் மூஞ்சி குமார் தான்.